நாற்பத்தோரு உயிர்கள், அது எப்படி விபத்தா இருக்க முடியும்?
அது சொன்னதே புஸ்ஸி ஆனந்த் தரப்பு அட்வொகேட் தானே சார்?
ஏ அப்புறம் கைது பண்ணுங்க அவரா?
யார் அட்வொகேட்டையா?
இல்ல, ஆமா, ஏங்க பொய்யான தகவலை நீங்க கொடுக்குறீங்க?
ஆ
பூர்வாங்க விசாரணை இன்னும் நடக்கலை. இல்ல நட இப்பதானே வந்து
ம் முன்ஜாமீன் கேட்டு அந்த விசாரணை போயிட்டு இருக்கு. இது நடந்தது விபத்துன்னு சொல்லி ஒத்துக்கிட்டதே தவெகவுடைய பொதுச் செயலாளருடைய வழக்கறிஞர் நான் சொல்றேன்.
அது தவ அதனால தான் கொடுக்கல. நீங்க இல்ல, அதனால தான் நான் சொல்றேன். இப்ப விஜய்க்கு பணிவான வேண்டுகோள், ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். தயவுசெய்து உங்களை சுற்றி இருக்கிறவனா நல்லவனா அயோக்கிய படுகளான்னு பாருங்க.
அப்போ புஸ்ஸி ஆனந்த் அயோக்கியன்.
ஆமா, நான் அதை திட்டமிட்டு சொல்றேன். ஏன்னு கேட்குறீங்களா? ஒரு மாவட்ட செயலாளர் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அவரை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு யாருக்கு? பொதுச் செயலாளருக்கு இருக்கு. அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? அந்த கூட்டத்தை ஏற்பாடு நான் பண்ணல, மாவட்ட செயலர் பண்ண. அப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட செயலர் போட்டிருக்கிறீங்களா? அப்ப விஜயை வந்து அழைக்கிறது யார் அழைப்பா? மாவட்ட செயலர் தானே அழைப்பான். அதுக்கு பின்னணியில் அழைக்க சொல்லுவது யார்? நீங்க தானே அழைக்க சொல்லுவீங்க. கரூருக்கு இன்னைக்கு வர்றோம் அப்படின்னு சொல்றது யாரு? பொதுச் செயலாளர் தானே. அப்ப ஏன் பொய் சொல்லணும்? அதனால தான் அவருக்கு வந்து இப்போ வந்து முன்ஜாமீன் கிடைக்கல. நீங்க போலித்தனமான ஆளா இருக்கிறீங்க. தயவு செய்து விஜய் அவர்களே, ஒரு தெளிவான அரசியல் ஆரோக்கியமான அப்பழுக்கற்ற ஒரு தலைமையை உங்களுக்கு பின்னால் நியமித்துக் கொள்ளுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு ஆபத்து.